இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்களே. அவன் கரெக்டாக அஜயன்றவனும் ரூமுக்கு வந்துட்டான். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வேலை பார்த்துடலாம் கையோட அப்படின்ற ஒரு மைண்ட் ஆயிடுச்சு. சரி ரைட்டு போகலாம் அப்படின்ட்டு இவனையும் கூப்பிட்டுட்டு, யோ இருயா தூங்கிடுவோம்யா ஈவினிங் போகலான்யா, நான் வாடா கையோட வேலையை முடிச்சலான்ட்டு இழுத்துட்டு போயிட்டேன். இன்றைக்கி வேறு வழி இல்லைங்க, நட்டமாக தான் ஆச்சு. ஆனால் நமக்கு சோறு போடுறது இந்த வண்டி தான். அதனால் ஃபஸ்ட்டு இதை மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பிரேக்கை மாற்றுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம். என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தான் நிறைய பேர்த்தோட கஷ்டம் போய்கிட்டு இருக்கு. அதாவது காசு இருக்கும், ஆனால் இல்லை, இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரி இருக்கும். எந்த ஒரு யார் கூடயும் சேராமல் இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. ஸ்ரீபெரும்புத்தூருக்கு தான் வந்திருக்கேன். ஓகேங்க, இதை முடிச்சுட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். 10 நிமிஷத்தில் கடை கூப்பிட்டு வந்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டேன்றேன். அதுவும் கால் மேலே காலை போட்டு தலைவன் படுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜாக்கி போட்டு வண்டியை தூக்கணுன்னாங்க. ஸோ உள்ளே இருந்தவனை எழுப்பி விட்டேன். அப்புறம் சோபாவில் போய் படுத்துட்டான். பாருங்கவே, அங்கேயே வந்து தூங்கி தூங்கி விழுவான். ஏன்டா கூப்பிட்டு வந்தோன்னு ஆகி போச்சு எனக்கு. பிரேக் பேடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிருச்சுன்னா உடனே மாற்றிருங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். வெறும் ஒரு 2000 ரூபா 2000 ரூபா மேக்ஸிமம், இல்லை அப்படி இல்லைன்னா குறைஞ்சதுன்னா 1200 ரூவா 1300 ரூவாக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். உள்ளே உள்ள இந்த டிஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, இதுவே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடியாக ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கவே, உங்களுக்கே தெரியும். அந்த மெக்கானிக்கும் சொன்னாங்க, இப்படிலாம் ஓட்டவே கூடாது, முடிஞ்சளவு சீக்கிரமாக மாற்றிருங்கன்ட்டு. உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு லைட்டாக க்ரீச் கீச் கீச்சுன்னு நமக்கு பிரேக் பிடிக்கிறப்பெல்லாம் கேட்கும். அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே யோசிக்காதீங்க, மெக்கானிக் ஷாப்பில் கொண்டு போய் விட்டுருங்க. உடனே மாத்திரை வேலையை பார்த்துருங்க. இல்லைன்னா கிட்டத்தட்ட எனக்கு போன டைம் வந்து நான் அப்படி பார்க்காம விட்டதுனால தான் 7000 ரூபா செலவாச்சு. இந்த டிஸ்கே வந்து இப்போ ரீசெண்டாக தான் நான் மாற்றினேன். ஆனால் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போயிரும் போல் சீக்கிரம், நல்ல வேலை கரெக்டான டயத்துக்கு கொண்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஓட்டியிருந்தீங்கன்னா இன்னொரு 7000 ரூபா செலவாக இருக்குன்ட்டாங்க. பாவம் அஜயின்றவன் லப்பு டப்பு 2 ஃபோனும் எடுத்து வச்சுக்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் கத்துவான், கத்த விடுவோம் கொஞ்சம் நேரம். பாருங்க எப்படி தூங்குறான்ட்டு. உண்மையிலேயே வேறு லெவலுங்க. பிரேக் பேடு தான் மாற்றணும்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் வந்த இடத்துல வந்து நம்ம வண்டிக்கு உண்டான ஆயில், கூலண்ட் ஆயில், லொட்டு லோசுன்னு எல்லாத்தையும் மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. எப்பட்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கார்த்தி ட்ராவல்ஸ் இன்ஸ்டாவில் ஸ்க்ரீன்ஷாட் வேணால் போடுறேன், நீங்களே பாருங்கள். பார்த்துருப்பீங்க நம்ம கூட நிறையா வீடியோவில். ஸோ அவர் தான் நான் தரேன்டா. அவரும் ஒன்றும் பார்த்தீங்கன்னா காசு பணம்லாம் வச்சுக்கிட்டு இல்லை, அவரும் வந்து நம்மள மாதிரி டிரைவர் தான். ஸோ என்கிட்ட இருக்கு, நீ பாரு, பார்த்து ரெண்டாவது ஓட்டி கொடு அப்படின்ட்டு எல்லா வேலையும் பார்க்க சொல்லிட்டாப்புல. குண்டை இன்னும் எந்திரிக்கவே இல்லைங்க. தூங்குனவன் தான் கையை தலையில் வச்சுட்டு தூங்குறான். இங்கே வேலை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தாங்க. உண்மையிலேயே நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த கடைக்கு போங்க, கட்டாயம் உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருடா, டேய் இங்கே பாரு, காசு மாற்றணும். இவன் யார், கார்த்தி அக்கௌண்ட்டுக்கு 1000 ரூபா போட்டுட்ருக்காரு. உன் அக்கௌண்ட்டில் 1000 ரூபா இருக்குமா எக்ஸ்ட்ரா? டேய் எக்ஸ்ட்ரா இருக்குமாடா?
உன்னை தாண்டா வண்டிக்கு காசு கொடுக்கணும்டான்ற. டேய் உண்டப்பா, டேய் கிள்ளி விட்டுருவான்டா.
காசு வந்து பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட்டுக்கு போகல, கார்த்திக் கூட இருக்கான்னு சொல்லுவோம், அவன் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட சொன்னேன். ஆனால் அவன் என்றானா இந்த மாதிரி தூங்குவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டான். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க. அதாவது டீசலும் சோப்பாயிலும் கலந்து ஏதோ ஒரு வாட்டர்னாங்க. ஃபுல்லாக அழுக்கு இருந்துச்சு, டஸ்ட் இருந்துச்சு, ஃபுல்லாத்தையும் நீட்டாக பார்த்தீங்களா நீட்டாக பள பளன்னு மாற்றி விட்டாங்க. ஆனால் வேலை வந்து பார்த்தீங்கன்னா தரமாகவும் இருந்துச்சு, நல்லாவும் பழகுனாங்க. நான் அவங்கக்கிட்ட மெனக்கெட்டு சொல்லிட்டேன், அதாவது என்னோடய வீடியோ யாராவது பார்த்துட்டு வந்தால் கட்டாயம் ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கான்னு கேட்டேன். ஸோ அதெல்லாம் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்களே என்ன நடந்துச்சுட்டு. நேற்று நான் வேலூரில் போய் மாட்டிக்கிட்டேன். ஆனால் உள்ளே இருந்தால் நான் ஓரளவுக்கு நம்ம குரூப்பில் உள்ளவங்க மேக்ஸிமம் ஒரு 6 ரூபா குறையாம, ஆனால் மேலேயும் ஓட்டியிருக்காங்க, ஆனால் குறையாம ஓட்டினாங்க. அதுக்காக இதை பார்த்துட்டு யாரும் வராதிங்க, நான் அதுக்காகலாம் சொல்லலை. ஸோ இங்கெல்லாம் உள்ளவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணும். நிறையா பேர் வந்து நல்ல ட்ரிப்பாக பார்த்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு படுத்துக்கிட்டு அவங்க தப்பு சொல்லலை. ஸோ ட்ரிப்பு வரும்னு வெயிட் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல ட்ரிப்பு இல்லையா, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறியா இல்லையா, உடனே அதை விட்டு மூவ் ஆயிரணும். நான் நேற்று வேலூர் போனேன். நான் நினச்சா உடனே ரிட்டன் உள்ளே வந்துருக்கலாம். எனக்கு ஒரு வீடியோ வேலை இருந்துச்சு. சரி நம்ம வேலூரில் ரிட்டன் ட்ரிப்பு கிடைக்கும், நம்ம வெயிட் பண்ணி கூட தூக்கிட்டு வரலாம். ஏன்னா எனக்கு 21 நிமிஷம் வீடியோ, அது அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு நான் டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 11:30க்கோ 11 மணிக்கோ தான் என்னமோ அப்லோட் பண்ணேன். ஸோ அதனால் உட்காந்து அதை எடிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ட்ரிப்பு கிடைக்கல. 3:30 வரைக்கும் எப்பயும் போல் வெயிட் பண்ணேன். 3:30க்கு அப்புறம் எப்பயும் போல் படுத்துட்டேன். என்ன சொல்கிறதுன்னு தெரில. உள்ளே இருந்தால் எனக்கு வண்டி வேலை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபாய்க்கு குறையாம செலவு வந்துருச்சு. என் கையில் காசு இல்லை. ஏன்னா டெய்லியும் தானே ஓட்டுற, காசு இல்லாமல் இப்போ என்னடா பண்ணுற அப்படின்னு மாதிரி யோசிச்சிருப்பீங்க. அதாவது இந்த ஃபீல்டில் காசு இருக்கிற மாதிரி இருக்கும், காசு இல்லை. ஆனால் நம்ம யார்ட்டையும் கையேந்த மாட்டோம். அது இந்த ஃபீல்டில் வந்து இந்த டாக்ஸி ஃபீல்டில் வந்து கையேந்த விடாது. ஆனால் கடன் வாங்க வைக்கும். கடன் வாங்காமல் நம்ம தடுக்கலாம். அது நம்ம மைண்டை பொறுத்து தான் இருக்குது. யாருக்கூடயும் சேராமல் வண்டி உண்டு, வீடு உண்டு, ரூம் உண்டு. அதே போல் முடிஞ்சளவு ஒரு 10 மணி நேரம் 15 மணி நேரம் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஒரு எய்ம் வச்சுக்கணும். நிப்பாட்டாமல் ஒரு 8 மணி நேரம் ஓட்டுவோம். ஒரு 3 ரூபா இல்லை 2 ரூபா ஓட்டுறோம். ஸோ அதுக்கப்புறம் நல்ல ட்ரிப்பாக பார்த்து ஓட்டலாம். சரிடா இப்போ என்னடா சொல்ல வர அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல நான் எல்லா பேத்துக்குமே நன்றி சொல்லணும், என்னோட மெம்பர்ஷிப் குரூப்பில் உள்ளவங்களுக்கு. அதாவது இத்தனைக்கும் அவங்க காசு கட்டிட்டு தான் என்கிட்டயே பேசுகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ அவங்க தான் எனக்கு கிட்டத்தட்ட 7000 வரைக்கும் வந்து அமௌண்ட் வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. நான் பண்ண மாட்டேன்னு கார்த்தி தான் வண்டியை வச்சு தாயா பொழப்பு ஓடுது. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு திருவண்ணாமலை முத்துக்குமரன், இன்னும் சில பேர்லாம் மெம்பர்ஷிப்பில் இருக்காங்க. நான் இன்னும் நிறையா வாய்ஸ்லாம் அதில் பார்க்கல, நிறையா வேலை இருந்துச்சு அப்படின்ட்டு. நிறையா பேர் வந்து மொதல் வண்டிக்கு உண்டான வேலையை பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டுங்க, இல்லைன்னா வண்டி எப்படி ஓட்டுவீங்க அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. என்ன சொல்ல வரேன்னா, நான் அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணலை. சரி, என்ன ஆறுதலாக ஒரு 2-3 வார்த்தை வேணால் பேசியிருப்பேன் நான். ஸோ அவ்வளோதான். மற்றபடி வந்து பெருசாக ஒன்றுமே பண்ணலை அவங்களுக்கு. ஆனால் ஜாலியாக பேசிக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு தெரியும். ஆனால் அவங்க இந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ரூபத்தில் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. சொல்கிறதுக்கு வார்த்தை வரமாட்டேது, என்ன சொல்லணும்னு தெரில. ஓகேங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் பார்த்துருப்பீங்க. அதாவது யூடியூப் சேனல் அத்தனை இருக்குது இத்தனை இருக்குன்னா நானும் உங்களை மாதிரி தான்.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே வேறு லெவலில் வந்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. நல்லா தான் இருந்தது. ஒரு டைம் நீங்களும் போங்க, கட்டாயம் மறக்காதீங்க.
கார்த்தி தான் கால் பண்ணான். வீடியோவில் தான் அவன் வேன்றேன். ஆனால் வயசு கம்மி தான், நான் பலருங்க எல்லா பேருமே. ஆனால் அந்த போடா வாடான்னு சொல்கிறது நமக்கு வரமாட்டேனுது.
போதும் போட்டு என்னையா மிச்ச காசும் போட்டு விட்டையா அப்படின்னாங்க. அவரும் பாவம் மனுஷன், ஊரில் வந்து திருவிழா 10,000 கட்டணும். அவங்க எல்லா பேரும் கஷ்டப்பட்டு தான் ஓட்டி காசு வச்சுருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்களா, நான் எதுக்கு வேலூர் போகணும், இப்போ எதுக்கு இப்படி வந்து காசுக்காண்டி கஷ்டப்படணும். ஆனால் அந்த இடத்துல யார் யார் எனக்கு உதவி பண்ணாங்கன்றத ஒரு மைண்டில் வச்சுக்கிறோம்ல. நீ மைண்டில் வச்சு என்னடா பண்ண போற அப்படின்னா என் கூட பழகுனவங்களுக்கு தெரியும் என்ன ஏதுன்ட்டு. நானாக எதிர்பார்க்கல இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அது எப்படின்னா நான் தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன். எப்படி பெருசாக நம்மளே சொல்லக்கூடாது. ஆனால் இது எனக்கு ஒரு புதுசாக இருக்குது. எல்லாம் கார்த்தி தான் காரணம். இப்பயும் சொல்கிறேன், எல்லா பேரும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்க தான். இத்தனைக்கும் காசு கெட்டி என்கிட்ட ஜாயின் பண்ணவங்க மெம்பர்ஷிப்பில் அவங்க தான் எனக்கு ரிட்டர்ன் திரும்பவும் காசு கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கணும், வார்த்தை இல்லை. நன்றிகள் பல, அவ்வளோதான். எண்ணம் போல் வாழ்க்கை. ஓகேங்க, ரூமுக்கு போய்கிட்டு இருக்கேன், பாவம் பின்னாடி தூங்கிட்டு இருக்கேன். அவனையும் வந்து அலைச்சல் பண்ணி. ஆனால் இப்படிலாம் வந்து தூங்கினா அவனுக்கு என்ன அவசியமா, வாடா முடியலடா வாடா போவோம்டா, அப்படி கையோட வேலை பார்த்துருவோம்டா அப்படின்னு டயர்டில் தான் வந்தான் அவன். ஐயோ வாயா தூங்கிட்டு 3 மணிக்கு போவோம்யா அப்படின்னு. அடே வாடா கையோட முடிச்சிருவோம், இல்லைன்னா நான் டைம் தள்ளி தள்ளி போகுதுடா அப்படின்னேன். ஏன்னா பிரேக்கு பேர் சுத்தமாகவே போச்சு. முடிஞ்ச அளவு நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அவங்க பில் கொடுத்துருக்காங்க, அது நான் இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ போடுறேன், அதை போய் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு யூடியூப்லேயும் ஃபுல் வீடியோ போடணும்னு தான் ஆசை. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இன்னும் பேசணும்னா அதுக்கு பேசிக்கிட்டே போகணும். இன்ஸ்டாலாம் ஒரு 2-3 செகண்டில் 2-3 நிமிஷத்தில் முடிச்சிருவேன். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. எத்தனை கிலோமீட்டரில் என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டு வந்திருக்கேன். இந்த கடையை வந்து எந்த இடத்துல இருக்குன்றதை நான் கரெக்டாக மென்ஷன் பண்ணி கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போங்க கட்டாயம். உண்மையிலேயே நல்லா பார்த்தாங்க, வேலையெல்லாம் குறைய சொல்ல முடியாது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் மேலே போடுறேன். நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்துட்டு போனீங்கன்னா, நான் சொன்ன இத்தனைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது வந்தாங்கன்னா ஏதாவது குறைச்சி பண்ண முடியுமான்ட்டு கட்டாயம் நான் பண்ணுறேன் பிரதர். உங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்கள் பேரை சொல்லிட்டு வந்தால் நான் கட்டாயம் என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன். நான் சொன்னேன், எல்லா பேரும் கஷ்டப்படுறவங்க தான் பிறகு வருவாங்க. இந்த டாக்ஸி ஃபீல்டு முக்கால்வாசி பேர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். கஷ்டப்படுறவங்க தான் கட்டாயம் வருவாங்க. கட்டாயம் நான் ஹெல்ப் பண்ணுறேன் பிரதர் அப்படின்னு கடைக்காரர் அந்த பையனும் சொன்னார். ஸோ ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கம் வந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் இங்கே பாருங்கள். இன்னும் கொஞ்சம் எலோட்ட பையன் தான், நல்லா தான் பேசினா, நல்லா தான் பழகம், ஜாலியான டைப் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் மேலே போடுறேன். ஓகே பிரதர், நான் ரூமுக்கு போயிட்டு நான் இந்த வீடியோ ஃபுல்லாக இது பண்ணணும். இப்படி தான் என் போல போகுது வீடியோ வீட்லேயும்.